வாழ்வு தர வந்தவரின் வாழ்வுக்கு மரண தீர்ப்பு. அவர்கள் உண்மையினாலே அர்ச்சிக்கப் பெறும்படி அவர்களுக்காக என்னையே அர்ச்சனையாக்குகிறேன். நாசரேத்தூரிலே ஓய்வு நாள் என்று ஜெபக்கூடத்தில் அவருடைய அருள்மொழிகளை கேட்டு வியந்த கூட்டம். ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரத்துக்கு மேலான மக்களுக்கு உணவளித்த போது இயேசுவை அரசனாக்க நினைத்த மக்கள் கூட்டம். ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் வாழி, நம் தந்தையாம் தாவீதின் அரசு வருகிறது, அது வாழ்க, உன்னதங்களிலே ஓசன்னா என்று ஆர்ப்பரித்து மகிழ்ந்த கூட்டத்தின் அவலக்குரல் உங்கள் செவிகளில் விழுகிறதா? சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், இவன் வேண்டாம், பரபாசே வேண்டும், செசாரை தவிர வேறு அரசன் எங்களுக்கு இல்லை. இயேசு குற்றமற்றவர். பொறாமையால் யூதர்கள் இயேசுவை சாவுக்கு கையளிக்கிறார்கள் என்று நன்றாக தெரிந்திருந்தும் பணத்துக்காக, பதவிக்காக, உலக உறவுக்காக கோழையானான் பிலாத்து. உண்மைக்கு சாவு தீர்ப்பிட்டான். என் அன்பு மகனே, மகளே, நான் உண்மைக்கு சான்று பகர மனிதனாய் பிறந்தேன். உண்மைக்கு எதிராய் அநியாய தீர்ப்பு கொடுத்த போது ஏன் அமைதியாக நின்றேன் என கேட்கிறாயா? உனக்காகத்தான், உன் மீது நான் கொண்ட அளவிலா அன்புக்காகத்தான். ஆனால் என் அன்பு மகனே, மகளே, பிலாத்து என்னை ஒரு முறைதான் அநியாய தீர்ப்புக்கு உள்ளாக்கினார். ஆனால் உன் வாழ்வில் நாள்தோறும் என்னை தீர்ப்பிடுகிறாயே. உன் தன்னல செயல்களால், பேராசையால், அநீத செயல்களால் அடுத்தவர் பெயரை கெடுக்கும் போது நீ என்னைத்தானே தீர்ப்பிடுகிறாய். உனது பாவ வாழ்க்கையினால், அவிவிசுவாச வாழ்க்கையினால், அன்பற்ற இயந்திர வாழ்க்கையினால் பிலாத்து போல நீயும் என்னை தீர்ப்பிடுகிறாயே. உன் வாழ்வை மாற்றி என்னோடு என்னை போல பிறர் உன்னை அநியாயமாய் தீர்ப்பிடும் போதும் துன்புறுத்தும் போதும் மற்றவர் வாழ உன்னை தியாகம் செய்வாயா? உன் ஆணவத்தை விட்டுவிடு, அன்பை அணிந்து கொள்வாயா? உன் அகந்தையை விட்டுவிட்டு தாழ்ச்சியை ஏற்றுக்கொள்வாயா? அப்போது உன் வாழ்வும் சிலுவை வாழ்வாகும், பலருக்கு மீட்பு தரும் வாழ்வாகும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளரின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.